பணத்தை சேமிப்பது ஒரு முக்கியமான நிதி பழக்கமாகும். இது எதிர்கால தேவைகள், அவசரகால சூழ்நிலைகள் மற்றும் நீண்டகால நிதி இலக்குகளுக்கு உதவுகிறது. பணத்தை சேமிப்பதற்கான சரியான வழிகள் பற்றிய விளக்கம் இங்கு தரப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பட்ஜெட் தயாரித்தல். வருவாய் மற்றும் செலவுகளை கணக்கிடுங்கள். உங்கள் மாத வருவாய் மற்றும் அனைத்து செலவுகளையும், வீட்டு வாடகை, உணவு, பில், கடன்கள் போன்றவை, பட்டியலிடுங்கள். சேமிக்க வேண்டிய தொகையை நிர்ணயிக்கவும். உங்கள் செலவுகளுக்குப் பிறகு மீதமுள்ள தொகையில் ஒரு பகுதியை சேமிப்புக்காக ஒதுக்கவும். எஹுகாயூட் 20 முதல் 30% வரை. தானியங்கி சேமிப்பு. வங்கி அல்லது நிதி நிறுவனங்களை பயன்படுத்தவும். உங்கள் வருவாயின் ஒரு பகுதியை தானாகவே சேமிப்பு கணக்கில் மாற்ற ஓட்டோ டெபிட் வசதியை அமைக்கலாம். சிறிய தொகைகளில் தொடங்குங்கள். சிறிய தொகைகளை சேமிப்பது கூட நீண்ட காலத்தில் பெரிய சேமிப்பாக மாறும். சேமிப்புக்கான இலக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். குறுகிய கால மற்றும் நீண்ட கால இலக்குகள். எடுத்துக்காட்டாக, குறுகிய கால இலக்குகளில் அவசரகால நிதி, 3 முதல் 6 வரை மாத செலவுகள் அல்லது ஒரு பயணம். நீண்டகால இலக்குகளில் வீடு வாங்குதல் அல்லது ஓய்வூதியம். ஸ்மார்ட் இலக்குகள். Specific, measurable, achievable, relevant, time bound. குறிப்பிட்ட, அளவிடக்கூடிய, அடையக்கூடிய, பொருத்தமான, காலக்கெடு இலக்குகளை வைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்தல். விருப்பத்திற்கான செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். உதாரணமாக, வெளியில் உண்பது, தேவையற்ற ஷாப்பிங் போன்றவற்றை குறைக்கலாம். ஒப்பந்தங்கள் மற்றும் தள்ளுபடிகளை பயன்படுத்தவும். பில் கட்டணங்கள், இன்டர்நெட், மொபைல் போன்றவற்றிற்கு மலிவான திட்டங்களை தேடுங்கள். கடன்களை மேலாண்மை செய்தல். அதிக வட்டி கடன்களை முதலில் தீர்க்கவும். கிரெடிட் கார்டு கடன் அல்லது தனிப்பட்ட கடன்கள் போன்றவற்றை முன்னுரிமை அடிப்படையில் தீர்க்கவும். கடன்களை தவிர்க்கவும். தேவையில்லாத கடன்களை எடுப்பதை தவிர்க்கவும். முதலீட்டு வாய்ப்புகளை ஆராய்தல். பலவிதமான முதலீடுகள், நிலையான வைப்பு, FD, mutual fund, பங்கு சந்தை, பொது சேமிப்பு திட்டங்கள், PPF, NSC போன்றவற்றில் முதலீடு செய்யலாம். ஆபத்து தாங்கும் திறனைப் பொறுத்து முதலீடு செய்யுங்கள். உங்கள் ஆபத்து தாங்கும் திறனுக்கு ஏற்ப முதலீடுகளை தேர்ந்தெடுக்கவும். அவசரகால நிதியை உருவாக்குதல். 3 முதல் 6 வரை மாதங்களுக்கான செலவுகளை சேமிக்கவும். இது வேலை இழப்பு அல்லது எதிர்பாராத செலவுகளுக்கு உதவும்.
எளிதில் அணுகக்கூடிய கணக்கில் வைக்கவும், செவிங்ஸ் அக்கவுண்ட் அல்லது லிக்விட் ஃபண்ட்ஸ் போன்றவை. வரி சேமிப்பு திட்டங்களை பயன்படுத்துதல், செக்ஷன் 80C, PPF, ELSS, insurance போன்றவற்றில் முதலீடு செய்வதன் மூலம் வரி சேமிக்கலாம். மற்ற வரி சேமிப்பு வழிகள், மருத்துவ காப்பீடு, செக்ஷன் 80D, வீடு கடன், செக்ஷன் 24 போன்றவை. தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், பட்ஜெட் அப்ளிகேஷன்கள், மின்ட், YNAB போன்ற பயன்பாடுகளை பயன்படுத்தி உங்கள் செலவுகளை கண்காணிக்கவும். ஆன்லைன் சேமிப்பு கருவிகள், உதாரணமாக டிஜிட்டல் கோல்ட் அல்லது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போன்றவற்றில் ஆன்லைனில் முதலீடு செய்யலாம். வழக்கமான மதிப்பாய்வு, மாதாந்திர நிதி மதிப்பாய்வு, உங்கள் பட்ஜெட், சேமிப்பு மற்றும் முதலீடுகளை மாதந்தோறும் சரிபார்க்கவும். தேவைக்கு ஏற்ப மாற்றங்களைச் செய்யவும், வாழ்க்கை நிலைமைகள் மாறும்போது உங்கள் நிதி திட்டத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். முக்கியமான உதவிக்குறிப்புகள்: சிறிய தொகைகளில் தொடங்குங்கள். ஒரு நாளைக்கு 50 ரூபாய் அல்லது 100 ரூபாய் சேமிப்பது கூட பலனளிக்கும். ஒழுங்குமுறை, சேமிப்பு ஒரு ஒழுக்கமான செயல்பாடு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ளுங்கள். நிதி மேலாண்மை குறித்து தொடர்ந்து கற்றுக்கொண்டு உங்கள் அறிவை விரிவுபடுத்துங்கள். பணத்தை சேமிப்பது என்பது ஒரு பழக்கமாகும், இது நேரம் மற்றும் ஒழுங்குமுறை தேவைப்படுகிறது. சிறிய படிகளில் தொடங்கி நீங்கள் உங்கள் நிதி இலக்குகளை அடையலாம்.